ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காடை முட்டை எப்படி வருதுன்னு வீடியோ எடுக்க போகிறேன்.
குருமிளகு.
பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்னைக்கு கொள்ளு பருப்பு செஞ்சு விளாக் எடுத்துட்டு இருந்தேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து காடை முட்டை வறுக்கிறதுக்கு வெங்காயம் தொலைச்சிட்டு இருந்தேன். இவன் வந்து கொள்ளு பருப்பு,
கொள்ளு பருப்புக்கு சைடிஸ் வந்து ஒரு கார முட்டை செய்யறாருங்களா பார்த்துக்கோங்க.
ஆமாம், காடை முட்டை வந்து நான் எப்படி செய்யறேன்னு நான் உங்களுக்கு வீடியோ.
நான் கொள்ளு பருப்பு எப்படி செய்யறது உங்களுக்கு காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் காடை முட்டை எப்படி செய்யறேன்னு வீடியோ
போங்க, போட்டி போட்டுக்கிறாருங்க அவரு. எப்படி
கட் பண்ணிட்டா. நான் கட் பண்ணலையே.
நான் விளாக் எடுத்துட்டு இருக்கிறேன், இதையவே நான் காட்டிட்டு இருக்க முடியாது. ஓகே,
நான் சரி ஓகே. நான் வந்து காடை முட்டை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
தங்க குட்டி குறுமிளகு கொடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வெங்காயம் நல்லா ஸ்லாஷ் அரிஞ்சு வச்சுட்டுங்களா.
இங்க பாருங்க, எவ்வளோ பொடி பொடியா நைஸா நீளம் அரிஞ்சு வச்சிருக்கிறாரு சின்ன வெங்காயத்தவே.
அரிஞ்சிட்டு இங்கே பாருங்க, காடை முட்டை வந்து இப்படி இப்படி எடுத்துக்கங்க. இப்படி வந்து லைட்டாக முனையில் வந்து இப்படி தட்டுங்க. எந்த முட்டையாக இருந்தாலுமே இப்படி எடுத்து முனையில் லைட்டாக தட்டுனீங்கன்னா அழகாக இருக்கும். இப்படி ஓப்பன் பண்ணிட்டு இங்கே பாருங்க.
பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
ஆனால் அவ்வளோ அவ்வளோ நேரம் அழகாக விழுந்து இப்போ விழுக மாட்டேங்குது.
கரெக்டாக நம்ம கேப்சர் பண்ணும்போது விழுக மாட்டேங்குது, அப்படியே நின்றுக்குது.
விழுந்துருச்சு. இன்னொரு முட்டையை உடச்சி காட்டுறேன் பாருங்க. லைட்டாக இப்படி உடச்சிட்டு பிச்சுட்டு இப்படி
ரெண்டே தட்டு. வாவ்.
சூப்பராக இருக்கா? போதும், இப்போதைக்கு இந்த முட்டை போகுது எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு.
ம், மீதி இப்படியே வச்சிடலாம்.
இதை வந்து அப்படியே வச்சிடலாம். அங்கே வச்சிரு.
இன்னும் பாருங்க, இருசாமி, இது விளையாடுறது இல்லை, முட்டை மேலே வச்சிடலாங்க. இங்கே வச்சோம்னா ஆதிக்குட்டிக்கு எட்டுது, இழுத்து எடுத்துட்றான். சரி, அழுவக்கூடாது.
ஐயோ
சரி சரி, வா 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 வா. சரி, நீங்கள் ரெடி பண்ணுங்க மாமா.
பாருங்க, கடுகு லைட்டாக போட்டாச்சு. பொரிட்டு கடுகு பொரிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு உளுந்து, கொஞ்சோண்டு கடலப்பருப்பு. பாருங்கள், வெங்காயத்து கூட வந்து பார்த்தீங்கன்னா 2 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை. பாருங்க, முட்டையை வந்து அடித்தாச்சு. கடுகு நல்லா பொரியட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வெங்காயத்தை போட்டோன்னே. பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. சவுண்டு வருது பாருங்கள், சட்ட சட்டன்னு. இந்த டைமில் வந்து நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வணங்கட்டுங்க வெங்காயம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம காடை முட்டையை அப்படியே எடுத்து ஊற்றிடலாம்.
பாத்திரத்துலேயே பாதி ஒட்டிரும் போல. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு இதே கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, கலர் வந்து பார்த்தீங்கன்னா பிராய்லர் முட்டை கலராக தான் இருக்குது காடை முட்டை. இதே வந்து நாட்டுக்கோழி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இதாக இருக்கும், மஞ்சள் கலராக இருக்கும். இது நல்லா கிளறி விட்டே இருக்கணுங்க. இப்படி சவுண்டு வரும், வாய் பல்லு கூசுது. உப்பு இது பத்தாதுன்னு நினைக்கிறேன். லைட்டாக ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கிளறி காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், காடை முட்டை பொரியல் ரெடி. முட்டை பொரியல் இப்படி தான் எல்லா முட்டையும் செய்வோம் நாங்கள். ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் முட்டை பொரியல் இப்படி தான் செய்வோம். நான் எந்த பொடியுமே போட மாட்டோம். ஒரு சிலர் நிறைய பொடியெல்லாம் போடுவாங்க, சிக்கன் பொடி அந்த மாதிரிலாம் போட்டு செய்வாங்க. நான் பெப்பர் பொடியெல்லாம் போடுவாங்க. நாங்கள் எந்த பொடியுமே போட மாட்டோம். சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா இப்படி தான் எனக்கு செஞ்சு தரும். இதுவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவுமே முட்டை வந்து சூடாக இருக்கும்போதே சாப்பிட்ருந்தோம். சரி, முட்டை பொரியல் வந்து இது கூட செய்ய தெரியாதா, இதெல்லாம் வீடியோ போடணுமான்னு ஒரு சிலர் கமெண்ட் பண்ணுவீங்க. நான் எங்கள் சேனலில் முட்டை பொரியல் வீடியோ போட்டதே இல்லை. நாங்கள் எப்படி செய்வோம் அப்படின்னு சொல்லி காடை முட்டை எந்த முட்டையாக இருந்தாலும் இப்படி தான் மெத்தடில் செய்வோம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பொடி போட்டு செய்கிறவங்களும் விருப்பம் இருந்தால் பொடி போட்டுக்கோங்க. நாங்கள் இப்படியே செம டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு, அதனால் நாங்கள் இப்படியே சாப்பிட்டோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கண் மூடிட்டு எப்படி வின் பண்ணிட்டுக்கிறோம் பாருங்க. டே தங்கக்குட்டி, செல்லக்குட்டி, செல்லக்குட்டி என்ன பண்ணுது? செல்லக்குட்டி என்ன பண்ணுது? ஜிங் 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 ஜிங்.
அப்பா.
என்னம்மா என்னம்மா? ஜிங் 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 ஜிங். எப்படி கொண்டுக்கிறாரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அமைதியாக எப்படி அமைதியாக கொண்டுக்கிறாரு, மறைஞ்சு உட்கார்றாருமா. என்னம்மா ஆச்சா அழகு. அம்மா எங்கே அம்மா? டேய் டேய் சிரிக்கிறது பாருங்க. டேய் என்ன ஒன்று தங்கக்குட்டி ஆச்சு. ஆமா ஆச்சு அழகு ஆச்சா அழகு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏய், எங்கடி என்னென்ன பண்ணிட்டு இருக்கிற?
கொள்ளு வந்து கல்லுல ஆட்டாங்கல்ல ஆட்ட போறேன்.
ஆட்டாங்கல் ஆட்டுறதுக்கு எதுக்கு ரெண்டு ரெண்டு போசியை தூக்கிட்டு போயிட்டு கிடக்குற?
இப்பதான் ரெண்டு போர்ஸ் தான் எடுத்துட்டு போறேன்.
அப்பெல்லாம் என்ன பண்ணிட்டு போனேன்?
அப்பதான் வந்து இதுல தண்ணி எடுத்துட்டு போனேன் கல்லு கழுவுறதுக்குங்க.
ஆ.
இப்போ வந்து இங்க பாருங்க, கொள்ளுமே
ஆ.
கொள்ளுமேங்கன்னு அவனும் சொல்றான் பாருங்க.
ம்.
தண்ணி கை நினச்சி நினச்சி இது பண்றதுக்கு தண்ணி.
பிளாக் எடுத்துட்டு இருக்கிறியா கொள்ளு பருப்பு எப்படி செய்யறதுன்ட்டு?
ஆமா.
சரி சரி.
ம் சரி, நான் போய் ஆடுறேன்.
ஆமாம், கொள்ளு பருப்பு பிளாக் எடுத்துட்டு இருக்கிற தெரியும்.
ம்.
ஆட்டாங்கல் ஆடுறதையும் எடுத்துக்கிறியா என்ன?
ஆமா, அதோட தான் முடிக்க போறேன்.
சரி சரி, ஓகே. அதோட தான் முடிக்க போறியா?
ஆ.
பிடிச்சி என்ன ஆடுறேன் பாரு. டேய். சரி.
நான் போய் கொள்ளு ஆட்டுவேனாமா, நீங்க ஆதிக்குட்டி பார்த்துப்பீங்களாமா?
ஆ சரி. சிங்கு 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 சிங்கு. அச்சே அழகு. அமைதியாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதிசயம் அதிசயம் அதிசயம், ஆனால் அதிசயம் உண்மை. ஏன் சாமி? உண்மை உண்மை. ஜிங் ஜிங். பாருங்க, இவ்வளோ எஜ்ஜில் போய் நிற்கிறது பாருங்க. ம் பாரு, கால் எப்படி நிற்கிது பாருங்க. இங்க பாருங்க, தலைகளை தொங்குட்டான். அந்த வீடியோ கேம் பாடா படுத்து உங்ககிட்ட மாட்டிக்கிட்டது பாருங்க. பாடா படுது அந்த வீடியோ கேம் உங்ககிட்ட மாட்டிட்டு. இதெல்லாம் கிடைக்காம நாங்கள் ஒரு காலத்தில் எவ்வளோ ஏங்கியிருப்போம். சவுண்டு வேறு வர மாட்டேங்குது. ஏய் சவுண்டு வந்துடுதுடா. ஆ வருது பாரு சவுண்டு. ஆனால் என்ன ரணவேதனை பண்ணாலும் தண்ணிக்குள்ளே ஓட்டாலும் என்ன பண்ணாலும் ஒர்க்காகுது பாருங்க. என்ன பண்ணாலும் ஒர்க் ஆகுது பாருங்க. அதுவே ஆச்சரியம். பவர் பேங்க் தூக்கிட்டேன் பாருங்க. பவர் பேங்க் கையில் அங்கே கொண்டு போய் என்ன பண்ணுற? ஐயோ ஐயோ ஐயோ, உளுந்துராத கீழே. ஆ அங்கே பாருங்க, அங்கே தூக்கிட்டு போய் வச்சாச்சு. பாவம் இந்த வீடியோ கேம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், துப்பாக்கி சுடுற கேமு ஆன் பண்ணியாச்சு. சுட்டு போடும் பாருங்க. பார்த்து அச்சே டே நைஸ் நைஸ் பண்ணிட்டு சிரிப்பு பாருங்க. டேய் செல்லக்குட்டி இங்க பாரு. மாடி படிக்கட்டுல ஆள் இல்லாத போய் ஏறக்கூடாது. ஆள் இல்லாத போய் ஏறக்கூடாது சாமி. சரியம்மா.
ஆனால் எத்தனை உங்க ஜெகன் மெட்டல் மேலே கூட்டிகிட்டு போய் ரமா மெட்டலா 30,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தாங்க போசி.
ம்.
கடைசியில் வந்து இப்போ வந்து ஒரு போசியில் முட்டை வேக வைக்கிறதுக்கு ஒரு போசி இல்லை.
இந்த போசிலாம் முட்டை வேக வச்சா வேகாதா?
சரி, ஒரு போசியா காடை முட்டை வேக வைக்கிறதுக்கு?
காடை முட்டையா மறுபடியுமா?
அப்புறம் வேற என்ன வேக வைக்கிறாங்க? எந்த முட்டை வேக வச்சா என்ன போசி ஒரு அளவா ஒரு முட்டை வேக வைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் இல்லை. ஒரு வடை சட்டின்னு அந்த வறுக்கிற வடை சட்டி ஒன்றே ஒன்று தான். அதையவே ரொட்டேஷன் பண்ணி பண்ணி கழுவி கழுவி வறுக்க வேண்டியதாக இருக்குது.
ரெண்டு வடச்சட்டி இருக்குதுல்ல.
எங்கே ரெண்டு வடை சட்டி?
அதென்ன அது என்ன வடச்சட்டி இல்லையா அப்புறம்?
எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி கரெக்டாக அளவாக கச்சிதமாக இருக்கணும்.
போங்க நீ. ஏ நல்லா இழுத்து இடையில மேல தூக்காத.
காடை முட்டை பொரிச்சுட்டு அப்புறம் காடை முட்டை வேகிக்கிறேன். எப்படி
ம்.
கம்முன்னு இத்தனை வாத்திரத்தை வாங்க வாங்காமே இருந்துக்கலாம்.
ஏ
வேற எல்லாம் கழுவி விடுறது.
பாத்து சாமி, மேல இழுத்து தள்ளிக்காத.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சயின்டிஸ்ட்க்கு வந்து குடல் வந்து முட்டை, காடை முட்டை, இந்த பருப்பு
சைடிஷ் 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 சைடிஷ்னு வரவே வராது.
இந்த மாதிரி இவன் பாரு எத்தனை டம்ளர் தூக்கி நிற்கிறான் பாரு.
உனக்கு தான் விளையாட்டு.
தம்பி கூட்டி விட்டுக்கிறியா?
தம்பிக்கு தான் சாப்பாடு ஊட்ட போறேன்.
சரி, ஒரு சைடு முட்டை, ஒரு சைடு குடல்.
ம்.
திருவாமியை நான் பற்ற வச்சுட்டுக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓடல இருந்தால் பைத்தியம் முடிச்சு பரலோகம் போக வேண்டியது என்ன?
சித்தி ம்.
ம்
பைத்தியம் பிடிக்க எனக்கு நான் தான் சொல்லுவேன் அதை.
ம்
இருக்கிறத கத்திட்டு வாங்க கட்டா.
ஆளு மண்டை.